முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும். நெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நிலைக்கில் இரு காலும் தோன்றும். முருகா என்றொரு வாரார் முன். முருகா என்று சொன்னாலே நமக்கு முன்வந்து நிற்பவன். இதைவிட பாதுகாப்பு இவ்வுலகில் வேறுண்டோ? நினைத்த போதெல்லாம் நிஜமாக வருவான். நீ இன்றி இந்த உலகில் துணை ஏது என்று சொன்னால் அவர் நாமத்தை சொன்னாலே போதும். தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் அண்ணனுக்கு அண்ணனாகவும் தம்பிக்கு தம்பியாகவும் எந்த உறவிலும் உறவாடும் ஒரே தெய்வம் அப்பன் முருகன் ஒருவனே. முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ இந்த ஆறுமுகப் பெருமானின் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனி மக ரவிமுருகன்.